இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து கொடி வகை பயிருக்கு அருமையாக வந்து உள்ளே போய் மிஸ்ட் ப்ளோவர் ஸ்ப்ரேயரை வச்சு சூப்பராக ஸ்ப்ரே பண்ணி முடிக்கிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. அடேங்கப்பா, இங்கே பாருங்கள், இவர் ஒரு டூல்ஸை வச்சு சூப்பராக வந்து அந்த தென்னை மரத்தில் ஏறி அருமையாக வந்து தேங்காய் பறித்து போகிறாரு பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. உள்ள வயலில் வாய்க்கால் நோண்டுறதுக்கு இந்த ஒரு ஹைட்ராலிக் மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து பள்ளத்தை போட்டே போகுது பார்த்தீங்களா. அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் கிராஸ் கட்டர் மிஷினில் சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி சூப்பராக வந்து அறுவடை பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்களா. நம்ம ஊர்லலாம் நம்ம நாற்று நட்டு இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டோங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஏர் ப்ரெஷரில் சூப்பராக வந்து நாற்று அதுவாக போய் நடுதுங்க. இது எவ்வளோ அருமையாக வந்து சூப்பராக பறக்க விட்றாரு பார்த்தீங்களா. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டர் மிஷினு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபெர்டிலைசர் போடுறதுக்கு ரொம்ப எளிமையான முறையில் எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் போட்டுடலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இந்த வீடியோவில் பாருங்கள், பெரிய பெரிய மண்டிகளுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், சாக்கு மூட்டையை அருமையாக வந்து நிப்பாட்டி வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. அடேங்கப்பா, இங்கே பாருங்கள், வேர்க்கடலையை மண்ணிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு சூப்பராக இந்த மிஷினில் போட்டு விட்டிங்கன்னா வேர்க்கடலையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடுறதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குங்க. அந்த ஒரு செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டர் மிஷினு இது வந்து ஹார்ட் சாயிலுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஒரு கொத்து கொத்தி விட்டால் போதும், அருமையாக வந்து கொத்தன இடத்துல சூப்பராக ஃபெர்டிலைசரை போட்டு போயிட்டே இருக்கும். வீடியோவில் பாருங்கள், ஒரு பயிர் வச்சதுக்கப்புறம் அதில் ஏற்கனவே இருக்கிற அந்த பாரை வந்து சூப்பராக வந்து டெமாலிஷ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து பாரை களைச்சி விட்றாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மூட்டை ஏற்றுறதுக்கு இந்த மாதிரி எக்ஸலேட்டர் மாதிரி இருக்கிற இந்த டைப்பில் தாங்க வைப்பாங்க. இது சூப்பராக வந்து நம்ம எங்கெல்லாம் மூட்டை எடுத்துகிட்டு போகணுமோ அங்கெல்லாம் சூப்பராக எடுத்துகிட்டு போவோம். நம்ம அதுக்கப்புறம் மூட்டையெல்லாம் ஃபெர்டிலைசர் போடுறதுக்கு இவர் ஒரு அருமையான ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். வாட்டர் பாட்டிலை சூப்பராக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுலேயே வந்து சூப்பராக ஃபெர்டிலைசரை போட்டு செடிகளுக்கு போட்டு விட்றாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா முள்ளடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கூட ஒரு எக்யூப்மெண்ட் வந்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை போடுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கீரை வந்து மேலாக்க வந்து நம்ம விதையில. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் அடிக்கிற இந்த ஸ்ப்ரேயர் மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து ஒரு ஏக்கர் நிலத்தை ஒரு பத்து நிமிஷத்தில் அடித்து முடிச்சிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்கிறதுனால சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணி இப்போ அருமையான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு யோசனை பார்த்தீங்களா. மருந்தை கரைச்சி விட்றதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிங்க. வாய்க்காலில் இந்த மாதிரி டப்பாவில் நம்ம மருந்தை கரைச்சி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறது மூலயமா அருமையாக வந்து பயிருக்கு போய் சேர்ந்துருதுங்க. வாய்க்கால் ஓரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாசி இருக்குங்க. அந்த பாசியை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேடு மாதிரி இருக்க இந்த செட்டப்பை நம்ம யூஸ் பண்ணி அருமையாக வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ வேகமாக க்ளீன். இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து செடிக்கெல்லாம் வந்து கப்பை போட்டுட்டு செமையாக வந்து களைக்கொல்லி அடிக்கிறாரு பாருங்கள். செடியில் படாமல் சூப்பரான ஐடியாங்க. இது எல்லா விவசாயியும் பயன்படுத்தலாம். அடேங்கப்பா, இந்த ஒரு ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பண்ணையில் மரங்களை வச்சுருக்கவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், மிஸ்ட் ப்ளவர் ஸ்ப்ரேயர் வச்சு எவ்வளோ அருமையாக வந்து மரங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இது அருமையாக இருக்குங்க இந்த ஸ்ப்ரேயர் மிஷினு. பாருங்கள், ஒரு வண்டி மாதிரி ஒரு டைப்பாக இருக்குது. இதில் வந்து ம மக்காச்சோளத்துக்கு இடையில அருமையாக வந்து மருந்து அடிச்சுட்டு போகிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், களத்தில் காய போடுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டோடு இருக்குது பாருங்கள் இந்த டிராக்டரில். இதை நம்ம யூஸ் பண்ணி சூப்பராக வந்து நெல்லை வந்து களத்தில் அருமையாக காய வச்சிடலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ட்ரேயில் உள்ள நாற்றுகளை சூப்பராக வந்து பிரித்து எடுக்கிறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி தாங்க பிரித்து எடுப்பாங்க. பாருங்கள், இந்த நாற்றுக்களை ரெடி பண்ண உடனே வந்து சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த ஸ்ப்ரேயர் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து டேங்கை தூக்கிட்டு நடக்கிற அந்த சிரமமே இல்லாமல் சூப்பராக வந்து இந்த ஒரு ஸ்ப்ரேயர் மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிடலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன கார்டனு இல்லை ஏதாவது த க்ளீன் பண்ணணுன்னா இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை நீங்கள் வாங்கிட்டா போதும். பாருங்கள், இந்த டூல்ஸ் எவ்வளோ அருமையாக வந்து ஒர்க் பண்ணுது பார்த்தீங்களா, களைகள் எடுக்கிறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஸ்ப்ரேயர் பேர் தாங்க போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரு. இந்த ஸ்ப்ரேயரை நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ரோப்பை வச்சு சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிடலாம். இதில் வந்து அந்த ஃபோர்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனால நம்ம எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து இந்த கப்பல் மாதிரி இருக்க இந்த ஒரு டைப்பான ஒரு மிஷினை வச்சு சூப்பராக வந்து நெல் நடவுக்கு சேடை ஓட்டா இருப்பாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தானிய களஞ்சியம்னு ஒன்று இருக்குங்க. அந்த அந்த களஞ்சியம் உள்ளே போனீங்கன்னா நிறைய பானை மாதிரி செட்டப்பு நம்ம ஆள் உயரத்து இருக்கும். அதில் வந்து இந்த தானியங்களை கொட்டி பதப்படுத்தி நமக்கு வந்து வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து பவர் டில்லர் மிஷின் முன்னாடி இந்த அறுவடை பண்ணுற மிஷினை செட் பண்ணி சூப்பராக வந்து நிலக்கடலையை அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மிஷினோட ஒர்க்கு. வீடியோவில் பாருங்கள், நீங்கள் நிலத்துல ஏதாவது வந்து ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணுறதுக்கோ இல்லை பைப்பு செட் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு ஒரு ஹோல்டர் தேவைப்பட்டதுன்னா இந்த மாதிரி ஒரு டெக்னிக் டூல்ஸை யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஸ்டடியாக நிற்கிது பார்த்தீங்களா. இந்த வீடியோவில் பாருங்கள், களத்தில் காய வச்சுருக்க நெல்லை சூப்பராக வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு செமையான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், இந்த டூல்ஸில் நீங்கள் சாக்கை கட்டி விட்டால் போதும், இதில் அருமையாக வந்து ஆள் பிடிக்காமலே நம்ம பே நெல்லை கொட்டி சூப்பராக பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு விவசாயத்தை நிலத்தை நம்ம ரெடி பண்ணும்போது அதில் இருக்கிற கற்களை வந்து பிரித்து எடுக்கிறது ரொம்ப அவசியங்க. பாருங்கள், அதுக்கான ஒரு மிஷினு சூப்பராக வந்து கல்லை மட்டும் தனியாக பிரித்து வெளியே எடுக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா. இப்போ பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினு. இதை வந்து நீங்கள் டிராக்டர் பின்னாடி செட் பண்ணிட்டீங்கன்னா போதும், சூப்பராக வந்து சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணி முடிச்சிடுது. அடேங்கப்பா, என்னங்க இது, மக்காச்சோள மணிகளை பிரித்து எடுக்கிறதுக்கு வேறு டெக்னிக்கே உங்களுக்கெல்லாம் கிடைக்கலையா? ஷூவை கவுத்து போட்டு அதில் போய் தேய்ச்சி மக்காச்சோள மணிகளை பிரித்து எடுக்கிறாங்க.